ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அல்சர் இருக்கவங்க, தொண்டையில், நெஞ்சில், வயிற்றுல எல்லாம் எரிச்சல் இருக்கிறவங்க, புண்ணு இருக்கிறவங்கெல்லாம் இந்த குழம்பை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். வாரத்தில் ஒரு 4 நாளாவது இதை சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. சீக்கிரமாக அந்த எரிச்சல் புண்ணு எல்லாமே சரியாயிரும். வெண்டைக்காயை வெறும் வாயில் சாப்பிட்டாலே போதும், அதுவே பாதி அளவுக்கு சரியாயிரும். ஆனாலும் இந்த குழம்பு அடிக்கடி சாப்பிடுங்க. எத்தனை நாளைக்கு தான் வெறும் தயிர் வெறும் கஞ்சியே சாப்பிட முடியும்? அதனால் இந்த மாதிரி குழம்ப ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்லா ஆற வச்சுட்டு இதில் வந்து தயிரை மிக்ஸ் பண்ணணும். அரை வேக்காடு தான் இந்த வெங்காயம் தக்காளி வதங்கி இருக்கணும். ஏன்னா வளவளன்னு இருக்கும் இந்த தயிரும் வெண்டைக்காயும். எல்லாத்தையுமே அதே மாதிரி சாப்பிட முடியாது. ஸோ கொஞ்சம் கடித்து சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா நல்லாயிருக்கும்.
கோதுமை வாங்கிட்டு வந்தீங்களா, மைதா வாங்கிட்டு வந்தீங்களா?
இந்த குழம்பு ஆற வச்சுட்டு அதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்துடணும். நல்லா மணமாக வாசனையாக இருக்கும் இது.
அவ்வளோதான், குழம்பு ரெடி. அப்பா, மணக்குது. ட்ரை பண்ண வேண்டியதானே, டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்ல.
இந்த குழம்பு எல்லாருமே சாப்பிடலாம். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு ஒன்றும் தேவையில்லை, இந்த வெண்டைக்காயே போதும். நான் இன்றைக்கி வந்து பீக்கங்காய் சாம்பாரும் ரசமும் வச்சுருக்கேன். இந்த வெண்டைக்காயை தொட்டுக்கிட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்றலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா சீக்கிரமாக இந்த மாதிரி வயிற்று எரிச்சல், நெஞ்சு எரிச்சல், புண்ணு இது எல்லாமே சரியாயிரும். முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு இது சீக்கிரமாக சரியாகிறதுக்காக அடிக்கடி நம்ம இதை வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு.